அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அகில உலக மக்களுக்கும் நேர்வழி காட்டுவதற்காக ஏக இறைவனால் இறுதி தூதராக அனுப்பி வைக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபீஉல் அவ்வல் மாதத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கின்றோம். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்திற்கு நேர்வழி காட்டுவதற்காக ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட இறை தூதர்களை இந்த உலகத்திலே அல்லாஹ் அனுப்பி வைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையிலும் லட்சக்கணக்கான இறை தூதர்கள் இந்த உலகத்திற்கு வந்தார்கள் என்பதை உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் மிகவும் தெளிவாக சொல்லி காட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்புகளை பற்றி உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் பல இடங்களில் பலவிதமாக பாராட்டி பேசுகிறது. அந்த வரிசையிலே திருக்குர்ஆனுடைய பத்தாவது அத்தியாயம் சூரத்து யூனுஸ், அதிலே பதினாறாவது வசனத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பழுக்கற்றவர்கள், தூய்மையானவர்கள், பரிசுத்தமானவர்கள் என்பதற்கு ஒரு வசனத்தை அல்லாஹு சொல்லி காட்டுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக ஆக்கப்பட்டு மக்கத்து குறைஷிகளுக்கு மத்தியிலே தஅவா பணி, அழைப்பு பணி செய்கின்ற பொழுது தான் ஒரு இறை தூதர், தான் பரிசுத்தமானவர், தான் ஒரு தூய்மையானவர் என்பதற்கு அவர்கள் எடுத்து வைத்த வார்த்தை என்ன தெரியுமா? ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உமுரன் மின் கபலிஹி அஃபலா தாக்கிலோன். நாற்பதாவது வயதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதராக ஆக்கப்படுகிறார்கள். நான் ஒரு இறை தூதர் என்று குறைஷிகளுக்கு மத்தியிலே சொல்லுகின்ற பொழுது, நேற்று வரையிலும் எங்களோட தானே நீ ரோட்ல விளையாண்ட, கடைகளுக்கு வந்த, எங்களோட சாப்பிட்ட, இன்னைக்கு என்ன உன்னை பார்த்து இறை தூதர் என்று சொல்லுகிறாயே என்று மக்கத்து குறைஷிகள் எள்ளி நகையாடினார்கள், கிண்டல் அடித்தார்கள்.
அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உண்மைதான், உங்களோடு தான் நான் இருந்தேன், நாற்பது ஆண்டு காலம் உங்களோடு நான் பழகி இருக்கின்றேன், கடை வீதிகளுக்கு நான் வந்திருக்கின்றேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு தவறை நீங்கள் கண்டீர்களா? நான் யாரையாவது ஏமாற்றினேன், பித்தலாட்டம் செய்தேன், அநீதம் செய்தேன், அநியாயம் செய்தேன், மது அருந்தினேன், விபச்சாரம் செய்தேன், புறம் பேசினேன், கோல் மூட்டினேன், அவதூறுகளை சுமத்தினேன், இது போன்ற குற்றங்கள் ஏதாவது ஒன்றை நீங்கள் கண்டீர்களா? லபிஸ்து ஃபீக்கும் உமுரன் மின் கபலிஹி, இந்த நபித்துவம் எனக்கு கிடைப்பதற்கு முன்னால் பல ஆண்டுகள் உங்களோடு நான் வாழ்ந்திருக்கின்றேன். அஃபலா தாக்கிலூன், நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அப்பழுக்கற்ற வாழ்க்கையைத்தான் அவர்கள் ஆதாரமாக எடுத்து வைத்தார். இப்போ நாம வந்து இப்ப நல்லவங்களா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். ஆனா நம்முடைய முற்கால வாழ்க்கையில ஏதாவது ஒரு தவறுகள் ஏற்பட்டிருக்கும். தற்சமயத்தில் நல்லவர்களாக நாம் வாழ்ந்தாலும் கூட கடந்த கால வாழ்க்கையிலே எல்லோருடைய வாழ்க்கையிலும் மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ இறைவனுக்கோ இறை அடியார்களுக்கோ நாம் ஏதாவது ஒரு துரோகம் செய்திருப்போம், ஒரு பாவத்தை செய்திருப்போம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதராக ஆக்கப்படுவதற்கு முன்பும் சரிதான், இறை தூதராக ஆக்கப்பட்ட பின்னாலும் சரிதான், அவர்களின் அறுபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்க்கையிலே ஒரு சின்னஞ்சிறிய தவறுகள் கூட மறந்தும் கூட ஏற்படவில்லை. அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து வைக்கிறார்கள். லபிஸ்து ஃபீக்கும் உமுரன் மின் கபலிஹி, இதற்கு முன்னால் பல ஆண்டுகள் உங்களோடு நான் வாழ்ந்திருக்கின்றேன். என்றைக்காச்சும் ஒரு தவறை என்னுடைய வாழ்க்கையில நீங்கள் சுட்டிக்காட்ட முடியுமா? கண்டுபிடிக்க முடியுமா? பெருமானாரின் மீது அவதூறை கூட அவர்கள் சுமத்த முடியவில்லையே. அவ் அப்படிப்பட்ட ஒரு அப்பழுக்கற்ற வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்குள்ள ஆன்மீக தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் மக்களுக்கு மத்தியில இப்படி ஒரு பிரச்சாரத்தை செய்ய முடியுமா? நான் இறை தூதராக, நான் வந்து ஒரு ஆன்மீக தலைவராக, நான் ஒரு அரசியல் தலைவராக ஆக்கப்படுவதற்கு முன்னால் உங்களுக்கு மத்தியிலே நான் வாழ்ந்தேன். என்னுடைய வாழ்க்கையில ஏதாவது தவறுகளை நீங்கள் கண்டுபிடித்தீர்களா? இன்னைக்குள்ள அரசியல் தலைவர்கள் சொல்ல முடியுமா? எவ்வளவு தவறுகள், கொலை செய்தவர்கள், கொள்ளையடித்தவர்கள், மக்களுக்கு பித்தலாட்டம் செய்தவர்கள், மக்களை ஏமாற்றி பிழைத்தவர்கள், இவர்கள் தானே இன்றைக்கு பெரும்பாலும் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிதர்சனமாக நாம் பார்த்து வருகின்றோமே. ஆன்மீக தலைவர்களும் சிலர் விதிவிலக்கு அல்ல. ஆனால் இப்போது நல்லவர்களாக வாழலாம், அதை நாம் குறை சொல்லவில்லை. ஆனால் முந்திய கால வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை என்பது பெருமானாரை தவிர வேறு யாருக்கும் அந்த வாழ்க்கை வரவே செய்யாது. அதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்நாளின் மீது சத்தியம் இடுகின்றார். லஅம்ருக்க, நபியே உன் வாழ்நாளின் மீது சத்தியமாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாருடைய வாழ்க்கையின் மீதும் அல்லாஹ் சத்தியமிடவில்லை. திருக்குர்ஆனுடைய பதினைந்தாவது அத்தியாயம் சூரத்துல் ஹிஜ்ர்ல எழுபத்தி இரண்டாவது வசனம். லஅம்ருக்க, நபியே உன்னுடைய வாழ்நாளின் மீது சத்தியமாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்கத்து குறைஷிகள் வைத்த பெயர் என்ன? சாதிக், அமீன். சாதிக்னா உண்மையாளர், அமீன் அப்படின்னா நம்பிக்கையாளர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக ஆக்கப்படுவதற்கு முன்பே அரபுலகத்தில் நல்ல பெயரை பெற்றவர்கள். முகம்மதா அவர் பொய் சொல்ல மாட்டார், முகம்மதா அவர் பித்தலாட்டம் செய்ய மாட்டார், முஹம்மதா யாரையும் ஏமாற்ற மாட்டார், அநீதமாக நடக்க மாட்டார், எந்த தவறையும் விரும்பியோ விரும்பாமலோ மறந்தோ வேண்டுமென்றோ அவர் செய்ய மாட்டார், அப்பழுக்கற்றவர், நேர்மையானவர் என்றெல்லாம் மக்கத்து குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நல்ல மகுடம் சூட்டினார்கள். ஆனால் அவர்கள் எதைத்தான் ஏற்றுக்கொள்ளவில்லை. முகம்மதே, நீர் இறை தூதர் என்று சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நாம நம்ம நாமும் நம்முடைய முன்னோர்களும் வணங்கிய தெய்வங்களைத்தான் நாங்கள் வணங்குவோம். நீர் கூறுகின்ற அல்லாவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். உன்னுடைய கொள்கையை நீ ஒரு பக்கமாக வைத்து விடு. நீர் நல்லவர், நீர் உண்மையாளர், நீர் நம்பிக்கையானவர். பெருமானாருடைய வாழ்க்கையிலே முழு நம்பிக்கை வைத்தவர்கள் மக்கத்து குறைஷிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஹம்மது இப்னு அப்துல்லா என்ற கண்ணோட்டத்தோடு பார்த்தார்களே தவிர முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற கண்ணோட்டத்தோடு நாங்கள் பார்க்க மாட்டோம் என்று சொன்னவர்கள் தான் குறைஷிகள். இப்படிப்பட்ட அப்பழுக்கற்ற வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு இறை தூதர் தான் நமக்கு நபியாக ஆக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அது இந்த சமுதாயத்திற்கு கிடைத்த மாபெரிய ஒரு பொக்கிஷம். அந்த பெருமானாரை நாம் போற்ற வேண்டும், புகழ வேண்டும், அவர்களின் வழி நாம் செல்ல வேண்டும். அவர்களின் வழியிலே நாம் சென்றால் நிச்சயமாக சுவர்க்கத்தை பெறலாம், அல்லாஹுவின் அன்பை பெறலாம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே தெளிவாக சொல்கின்றான், ஃபத்தபிஊ யுஹிப்புக்கும் அல்லாஹ், என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். பெருமானார் சொல்லுகின்றார்கள், என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை விரும்புவார். ரசூலுல்லாவை பின்பற்றாம சுன்னத்தான வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வராமல் அல்லாஹுடைய பிரியத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு பெரும்பாலும் தோற்றத்தில் மட்டும்தான் சுன்னத்துகள் வெளிப்படுகின்றதே தவிர வாழ்க்கையிலே சுன்னத்து வரவில்லை. வார்த்தையில் மட்டும்தான் நாங்கள் பெருமானாரை பிரியப்படுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். தோற்றத்தில் மட்டும்தான் பெருமானாருடைய சுன்னத்தை பின்பற்றுகிறார்கள். ஆனா வாழ்க்கையில ஒரு சலாம் கூட சொல்றதில்லை, சொன்ன சலாத்திற்கு பதில் கூட சொல்றதில்லை. நண்பனை பார்த்தால் முகமலர்ச்சியோடு பார்ப்பதில்லை, கடுகடுத்த முகத்தோடு தான் பார்க்கிறார்கள். இந்த நிலைமை மாற வேண்டும். வார்த்தையும் வாழ்க்கையும் பெருமானாரின் சுன்னத்தாக இருந்தால் மட்டும்தான் அல்லாஹுடைய பிரியத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹுடைய பிரியத்தை பெற்றுக்கொண்டால்தான் சுவனத்திற்கு செல்ல முடியும் என்பதை இந்த மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் அப்பழுக்கற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி அல்லாஹ்வின் பிரியத்திற்கு ஆளாகி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று சேரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.